வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் தினமும் பயன்படுத்தும் பதினைந்து கேள்வி வாக்கியங்களை அவற்றின் தமிழ் அர்த்தத்துடன் மிகவும் எளிமையாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். What's next? அடுத்தது என்ன? What's next? அடுத்தது என்ன? What's wrong? என்ன பிரச்சனை? What's wrong? என்ன பிரச்சனை? Is it safe? இது பாதுகாப்பா? Is it safe? இது பாதுகாப்பா? Who's there? யார் அங்கே? Who's there? யார் அங்கே? What if? அப்படின்னா என்ன? What if? அப்படின்னா என்ன? Why rush? ஏன் அவசரம்? Why rush? ஏன் அவசரம்? Is it enough? இது போதுமா? Is it enough? இது போதுமா? What then? அப்போ என்ன? What then? அப்போ என்ன? What else now? இப்போ இன்னும் என்ன? What else now? இப்போ இன்னும் என்ன? What's up? என்ன விஷயம்? What's up? என்ன விஷயம்? Who cares? யாருக்கு கவலை? Who cares? யாருக்கு கவலை? So what? அதனால் என்ன? So what? அதனால் என்ன? What for? எதற்காக? What for? எதற்காக? Is that true? அது உண்மையா? Is that true? அது உண்மையா? Who said? யார் சொன்னது? Who said? யார் சொன்னது? நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்படி தினமும் பயன்படும் கேள்வி வாக்கியங்களை தொடர்ந்து கற்றுக்கொள்ள எங்கள் சேனலை ஆதரிக்கவும். தவறுகளைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். தினமும் பயிற்சி செய்யுங்கள். பயிற்சியே வெற்றிக்கு வழி. எங்கள் சேனலுடன் தொடர்ந்து பயணியுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.